ஐயா, இப்போ இந்த தனி ஒருவன் அப்படிங்கிற கான்செப்ட் ஏன் கொண்டு வந்து தெரியுங்களா? நான் என்னென்ன இதெல்லாம் இருந்தேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கை சரித்திரம் ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப ஓடி பறந்ததுன்னு வச்சுக்கிறேங்களேன். இதுல எல்லாமே இதுல கலந்து வரும். அதுல தனித்து நான் ஒருவனாகவே இருந்து சாதிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். எத்தனை போட்டிகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை சர்க்கிள்கள் சறுக்கி விடுவாங்க. நம்ம சறுக்கிறது இல்ல, சறுக்கி விடுவாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில இந்த போட்டி பொறாமைகளை சொன்ன மாதிரி நூறு பேர், நூறு சதவீதம் எடுத்துட்டீங்கன்னா தொண்ணூறு பேர் வரைக்குமே சுயநலவாதிகள், ஒன்பது பேர் வரைக்குமே படு மோசமான துரோகிகள், ஒரே ஒரு ஆள் தான் ஒரு நல்லவன். அந்த நூறு பேரும் ஒரு ஆள் தான் இழுக்க முடியும். அப்போ ஒரு ஆயிரம் பேர்னா பத்து பேர் தான் சேர்க்க முடியும். ஒரு லட்சம் பேர்னா ஒரு ஆயிரம் பேர் வரலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கொண்டு போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல நாம மட்டுமே தனி ஒருவனாக இருந்து வரப்போது எத்தனை எத்தனைய சந்திச்சு வந்திருக்கோம், எத்தனை பேர் நம்மளை சறுக்கி விட்டுருப்போம், நம்ம அதுல மீறி வந்துகிட்டு இருப்போம். அத்தனையுமே வந்து சித்தர்களுடைய ஆசீர்வாதம் தான். நான் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணமே சித்தர்களுடைய ஆசீர்வாதம் தான். என்னுடைய ராசி பலன்லயே அப்படிதான். எப்படி எல்லாத்தையுமே அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். எவ்வளவு இன்பம் அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு துன்பமும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். அது ஏற்றினுடைய இதுலயே வந்து படிச்சே பார்த்துருக்கேன். அப்படிலாம் உண்டு. மனசு தளர வேண்டாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா உலகம் பெருசு, அத்தனை நம்ம திருத்திட முடியாது. கற்றது கை மண்ண அளவு. அந்த அளவுக்காவது நம்ம ஒரு ஜகாக்களுக்கு நம்ம சொல்லி வைப்போமே, ஜனங்களுக்கு சொல்லி வைப்போமே அப்படிங்கிற கட்டத்துல தான் செய்யறேன். கொஞ்சம் பிரயோஜனப்படுத்திக்கிறேங்க. அந்த பிரயோஜனப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்களும் அந்த இதுல இருந்து விலகி வரலாம். யார்கிட்ட இருந்து? துரோகி கிட்ட இருந்தும் சுயநலவாதி கிட்ட இருந்தும் நீங்களும் இது பண்ணி வரலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் ஒரு தனிவன், தனி ஒருவன், நீங்களும் ஆகலாம் தனி ஒருவன். அதுதான் என்னுடைய கான்செப்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லா லெவல்லையும் பண்ணி வந்ததுதான். இதுல வந்து பேப்பர்லயும் வந்திருக்கேன். பேப்பர் துறையில நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கண் கண் தெரியாத, அதாவது இந்த பிளைண்டுகளுக்கு அவங்க படிக்கக்கூடிய பிரெயில் எழுத்து, பிரெயில் எழுத்து அதுலயே வந்து ஆசிரியராக இருந்திருக்கேன். ஏழு பேர் கொண்ட தலைமை ஆசிரியர்களும் நான் ஒரு ஆள். அப்படிப்பட்ட சூழ்நிலை அதுலயே வந்திருக்கேன். நாகப்பட்டினம் சத்திய ஜோதிங்கிற புஸ்தகத்துல இருந்திருக்கேன், ரிப்போர்ட்டராகவும் இருந்திருக்கேன். அது போல இங்க மதுரையில் நடந்துச்சு மனித உரிமை கழகம் பத்திரிகை.
அவங்க தலைவர் செயலர்லாம் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா நான் ஒரு ஆசிரியராக தான் போய் சேர்ந்தேன். அது முத முதல்ல நான் தான் இங்க மதுரையை பொறுத்தவரை நான் தான் வந்து அதுல ஆசிரியராக இருந்து புக்கே வெளியிட்டோம். அதுல வந்து நான் வந்து ஆசிரியராக இருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சென்னைக்கு போன இடத்துலயும் பல வாரில் இது பண்ணோம். சேலத்துல இருந்து ஆஹ் காவலர் செய்தி அப்படின்னு அதுக்கு பேரு. அந்த காவலர் செய்தியிலையும் நான் ஆசிரியராக இருந்திருக்கேன். இப்படி ஒவ்வொரு இதுலையுமே ஒவ்வொரு இதுலையுமே ஆசிரியராக இருந்து வந்திருக்கேன். அதனாலதான் மேல வரைக்கும் கவ கவிஞர் கண்ணதாசன்ல இருந்து டி எம் சவுந்தரராஜன், சீர்காழி கோவிந்தராஜன் எல்லாத்தையுமே நான் பார்த்து எல்லாம் நல்ல முறையில் பழகிட்டு வந்தோம். இப்போவும் ஏறக்குறைய ஒரு பத்து வருஷ காலமா தமிழ்நாடு யூனியன் ஆஃப் ஜெர்னலிஸ்ட் அப்படின்னு பெரும்பகுதி ஆளுகளுக்கு தெரியும். அந்த ஜெர்னலிஸ்ட்லேயே இருந்த ஆள் நான் இப்பவும் இருக்கிறேன்னு வச்சுக்கிறேங்களேன். இதுலயே வந்து மேலும் மேலும் வர பெரிய பொறுப்புகள் பதவியெல்லாம் போடுறதாக தலைவர் டிஎஸ்ஆர் அவர்கள் ஒரு என்னுடைய வந்து நோக்கம் அறிஞ்சு என்னுடைய செய்கை அறிஞ்சு என் மேல ரொம்ப ஒரு மரியாதை கொடுத்து ரொம்ப ஒரு பிரியம் காமிக்கிறாரு. நான் அவர் மேல ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சு வந்துகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதாவது புஸ்தகங்கள் நடத்துற போது கூட, புஸ்தகங்கள் ஆசிரியர் இருக்கிற போது கூட அதுலயும் வந்து இந்த மருத்துவத்தை பத்தி எழுதிட்டே இருப்பையா. மருத்துவத்தை பத்தி என்னென்ன மாதிரி வந்ததுன்னா என்னென்ன மாதிரி செய்யுங்க, என்ன கடையில இருக்கு, என்ன கடையில என்னது இருக்கு அப்படின்னு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவமே பொதுவாகவே ரிட்டையர்மெண்ட் இல்லாத தொழில் எதுனாக்க அந்த மருத்துவ தொழில் தான். எது இல்லை, ரிட்டையர்மெண்ட் கிடையாது. ஒரு நூறு நூத்தி பத்து வயசுல கூட ஒரு வைத்தியர் நூறு நூத்தி பத்து வயசுல கூட அதனால எந்திரிச்சு நடக்க கூட முடியாதுன்னு கூட வச்சுக்கிறேங்களேன், ஒரு பக்கமா படுத்திருப்பாருன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா அவ்வளவு சீக்கிரமா சாவு வராது யாருக்கு. இந்த மருத்துவத்தை ஒழுங்கா படிச்சு செய்துட்டு வர்றவங்களுக்கு கண்டிப்பா சாவு வராது. அந்த நிலையில எவ்வளவோ ஜனங்களை காப்பாத்துற ஆளுக, எவ்வளவோ ஜனங்களுக்கு வந்து ரணம் ரணத்தை காலி பண்ற ஆளுக, அவங்க நிம்மதி அடையிறதுக்கு உண்டான வழிவகையை செய்து கொடுத்த ஆளுக, அவங்கவுங்க நிச்சயமா மனசுக்குள்ளேயாவது இவர் நல்லா இருக்கணும், நம்மளை காப்பாத்தி விட்டாரு, நம்ம ரணத்துல கொதிச்சு கிடந்தோம், ரண வேதனையில கிடந்தோம், மனுஷன் காப்பாத்தி விட்டாரு, ஆண்டவா இப்படிப்பட்ட மனுஷன் கண்டிப்பா நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துற ஆள் உண்டு. இன்னொன்னு சொல்றேன், கிறிஸ்டின்லயே சர்ச்சில் போய் நான் உங்களுக்காக வேண்டுனேன்னு சொல் சொல்லி வந்த ஆள் உண்டு. இந்த பறவையிலேருந்து வருவாங்க ஒரு அம்மா, குடும்பத்தோடு நம்ம கிட்ட வருவாங்க. அவங்களே வந்து ஐயா ஒன்னு எனக்கு நீங்க குணப்படுத்தி கொடுத்தது, நான் பட்ட அழுந்தனது எனக்கு குணப்படுத்தி கொடுத்தது ஐயாட்ட நான் ஏசு சேசு ஐயாட்ட நான் வேண்டிக்கிட்டது, அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து பார்த்தது, நான் அவர் தான் எங்களை அனுப்பி விட்டுருக்காருன்னு நாங்க நினைச்சோம். அதுக்கப்புறம் நாங்க சர்ச்சிலேயே அவங்க அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்காக நான் வந்தாங்க சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேங்கய்யா அப்படின்னாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு பேருடையது வேண்டுதலை வந்து எங்களை காப்பாத்தும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் இந்த ரிட்டையர்மெண்ட் இல்லாத தொழில் நம்ம சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன காரணம்னா, ஒருத்தன் எங்கேயோ பல இடத்துல பார்த்துட்டு ஒண்ணுமே அதுக்கு விடிவு காலம் பா பார்க்க முடியாம இந்த ரணத்துல ரணத்துல இருந்து அவஸ்தைப்பட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவஸ்தைப்படுறான்னு வச்சுக்கோங்களேன். பல இடம் பார்த்து நமக்கு ஒரு இடம் கூட சரியா வரலையே அப்படின்னு வேதனைப்படையில ஒருத்தன் சொல்லுவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? ஏ இந்த இடத்துல இன்னொரு பழுத்த பழம் கிடக்குது ஒரு வைத்தியரு, நீ அங்க போ, அங்க போனீங்கன்னா உனக்கு ஒரு வழி பிறக்கும், கண்டிப்பா பிறக்கும் அப்படின்னுவாங்க. அப்படியா, அவர் எங்க இருக்காரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சு வந்துருவாங்கய்யா. வந்து என்ன செய்வா, ஐயா அந்த மாதிரின்னு கும்பிடு போட்டு படுத்து படுத்து கிடக்கிறோம் இல்லையா, கும்பிடு போட்டு உட்காந்து, ஐயா எனக்கு இந்த மாதிரி இருக்குய்யா, இது என்னால ஒண்ணும் செய்ய முடியல, எங்கெங்கயோ பார்த்தா எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணுமையா, ஒன்னும் ஆகலைங்கய்யா, எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கய்யா, அதாயா உங்களை தேடி வந்தோம் அப்படின்னா. எப்போ நூறு நூத்தி பத்து வயசுல பழுத்த பழமா கிடக்கிற போது அவன் சொல்லுவான், பழுத்த பழம் ஒண்ணு கிடக்குதாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து உட்கார்ந்து கேட்கிற போது அதுக்கு உண்டான உரம் பார்த்துட்டு சொல்லுவான், ஐயா இந்த இடத்துல இன்ன பச்சளை இருக்கு, இன்ன கடைகள்ல போனீங்கன்னா இன்ன பொருள்னு கேளுங்க, அதே இதையும் கலந்துருங்க, கலந்து இவ்வளவு இவ்வளவு கலந்து இத்தனை நாளைக்கு சாப்பிடுங்க, தன்னாலே சரியா போயிடுங்க போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டாலே அவனுக்கு பெரிய ஒரு மனக்குறை நீங்கின மாதிரி எந்திரிப்பான். சேப்புக்குள்ள கையை ஓட்டினான்னா அவன் கஞ்சனா இருந்தாலும் சரி எவ்வளவு வருதோ தூக்கி போட்டு போவான். அப்ப ரிட்டையர்மெண்ட் இல்ல, ரிட்டையர்மெண்ட் இல்லை இல்லையா? அந்த மாதிரி தொழில் இந்த தொழில். அது போல நாங்க கொடுக்கிற அந்த வைத்தியத்துக்கும் அந்த வைத்திய போதனைகள், வைத்திய விளக்கங்கள் இதுகளுக்கும் வயசு கிடையாது. நீடோடி காலம் வாழ்ந்துகிட்டு வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அந்த சூழ்நிலையில நான் கருணையோடு சொல்றேன், உண்மையிலேயே நம்ம அதாவது சித்தர்களுடைய கோட்பாடு அது, மக்களுக்கு செய்யணும், மக்களை வாழ வைக்கணும், மக்களுக்கு ரணம் ரோணத்தை காலி பண்ணி கொடுக்கணும், மக்களுக்கு வந்து பசி அடக்கணும், நோய் அகற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை, இந்த பதினெட்டு சித்தர்களுடைய கொள்கை. அந்த கொள்கையை நான் விடாம கடைபிடிச்சு வர்றேன். அதனாலதான் உங்களுக்கு நான் பணிவோடு சொல்றேன், நோட்ஸ் எடுத்துக்கிறேங்க, எழுதி வைங்க, உள்ள உள்ள தலைமுறைக்கு அது ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேங்கய்யா. இதுதான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டிய ஒரு இது சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலையில மறந்துட்டோம்னா இந்த பத்திரிகை ரீதியில கவிதைகள், கட்டுரைகள், நாடகங்கள், நாடகங்களை வெளியில் நடத்தணும் தான் நான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. நாடகங்கள் ஒரு பேர் கொண்டு எழுதுவோம், அதே நேரத்துல கதம்ப நாடகம்னு போடுவோம், அதுக்கு நாங்களே தான் பண்ணுவோம், எழுதுவோம். அந்த மாதிரி அது ஒரு இதில் ஒருத்தர் ஓடியாந்து வந்து கேட்கல ஒரு பாட்டு எழுதி கொடுங்கய்யா அப்படின்னுவோம். அந்த இடத்துலயே உட்காந்து எழுதி கொடுப்போம். என்னன்னு இந்த பப்புனு வந்து கேட்கிற போது அதுக்கு தகுந்த மாதிரி எழுதுவேன். இன்று சொர்க்கத்தில் திறப்பு விழா, நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணலாம், பக்கத்தில் பைப்பு கொலா அடிச்சுக்கலாம், குடிச்சுக்கலாம், அங்கேயே படுத்துக்கலாம். அந்த ஜனமே பூரா சிரிச்சு மகிழ்ந்து போயிடணும் வச்சுக்கோங்க. இப்படி மக்களை வந்து கவலையிலிருந்து திருப்பி கொண்டு வர்றதா சித்தாந்தம். ரணம் ரணத்திலிருந்து திருப்பி வந்து காப்பாத்தி கொண்டு வர்றதா சித்தாந்தம். ஏன்னா இது தர்ம ரீதியாக நடக்கக்கூடியது. ஒவ்வொருத்தருடைய பசியை அடக்கி கொண்டு வரணும். எவ்வளவு பணம் காசு கொடுத்தாலும், எவ்வளவு நகை நட்டு எவ்வளவு அள்ளி கொடுத்தாலும் பத்தாதுன்னு தான் சொல்லுவான். கொடுங்கய்யா கொடுங்கன்னு தான் சொல்லுவான். அந்த சோத்தை மட்டும் மாதிரி நிறைஞ்சுனா போதும் ஐயா, இன்னும் நாள முடியாதியா, போதும்னு சொல்லக்கூடியது இந்த சாப்பாடு தான். அதனாலதான் நாங்க வந்து இந்த அன்னதானம் பண்றதுக்கு தயங்குறது இல்லை. புரியுதுங்களா? இப்படி அந்த சித்தர்களுடைய ஆஹ் கருணையோட அவங்களுடைய ஆசீர்வாதத்தோட ஒன்னொன்னா சொல்லி வர்றேன். அடுத்தாப்புலையும் சொல்றேன். இடையில வந்து ஒவ்வொரு இதுல வாட்ஸ்அப்ல அது இதுல நெட்ல இருந்து எடுக்கிறத புறமே நல்ல ஒரு சரி பார்த்து சரி பார்த்து உங்களுக்கு நான் அதை போட்டு விடுவேன். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் உட்காந்து பேசுறது வாரத்துல மூணு நாளோ இல்லை நாலு நாளோ வரும். அதையும் நீங்க ப பண்ணிக்கிறீங்க. மற்றதெல்லாம் நோட்ஸ் எடுத்து அனுப்புறது நீங்க எழுதி வைங்க. புரியுதுங்களா? மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? வணக்கம், வணக்கம், வணக்கம்.